Hello friends, welcome back to Jobs Informer channel. இன்றைக்கி நம்ம சேனலில் T R R automotive கம்பெனிலேருந்து கொடுத்துருக்கக்கூடிய ஜாப் நோட்டிஃபிகேஷனோட டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுக்குறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். அட் சேம் டைம் நம்ம சேனலில் போகிற ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யாருக்கும் எதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பணம் கொடுக்க தேவையில்லை. இன்கேஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் நேமை யூஸ் பண்ணி உங்கள்கிட்ட யாராச்சும் வந்து பணம் கேட்டாங்கன்னா கொடுக்காதீங்க. அவங்களோட டீட்டெயில்ஸை வந்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கான லீகல் ஆக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா என்னோட சைட்லேருந்து நான் எடுக்கிறேன். என்ன ஜாப் ரோலுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா field engineers, workshop engineers, sales engineers, parts மேனேஜர்ன்ற job ரோல்ஸ்க்கான vacancy தான் வந்து பார்த்தீங்கன்னா T R R automotive கம்பெனிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. எத்தனை ஓப்பனிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ஓப்பனிங்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா மேல் ஒன்லி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மேல் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரோல்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். இதுக்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா diploma or I T I. In case நீங்கள் பிஇ படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். பட் அவங்க பிஇ வந்து சொல்லலை, நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து கிடைக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாகவே இருக்குது. இதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நீங்கள் போத் ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி இல்லை எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் சரி தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக வந்து இந்த ஜாப் கிடைக்கும். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி ஏழு வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஏஜ் லிமிட்குள்ளே இருக்கிறவங்க மட்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோலுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். சேலரி பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா அவங்க வந்து சொல்லலை. Because வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரோலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரியில் இருக்கும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கிறவங்களுக்கும் ஃப்ரெஷராக இருக்கிறவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா வித்தியாசமான சேலரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஹெச்ஆரை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் பெனிஃபிட்ஸ் என்னென்ன இருக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்மனெண்ட் ரோல் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கான்ட்ராக்டெல்லாம் கிடையாது, டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பர்மனெண்ட் ரோல் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிஎஃப், இஎஸ்ஐ, அது மட்டும் இல்லாமல் petrol allowance plus free stay அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ரூம்ஸும் வந்து பார்த்திங்கன்னா கொடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்சூரன்ஸ் ப்ளஸ் சேல்ஸ் இன்சென்டிவ்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாபில் நீங்கள் சேர்ந்தீங்கன்னா அதுக்கான பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஒர்க்கிங் டேஸ் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி சிக்ஸ் டேஸ் வந்து ஒர்க்கிங் டேஸ் வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. டைமிங்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா மார்னிங் நைன் ஏஎம்லேருந்து சிக்ஸ் பிஎம் வரைக்கும் டைமிங்ஸ் வந்து ஒர்க்கிங் ஹவர்ஸ் வந்து இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது ஒவ்வொரு ரோலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஒர்க் லொக்கேஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ணகிரி, சூளகிரின்னு சொல்லியிருக்காங்க. ஒசூர் வந்து இருக்கான்னு தெரியல. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்ககிட்ட கேட்டு பாருங்கள், மேபி இருக்கலாம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஷோரூம்ஸ் எல்லாம் இருக்குது ஸோ ஒசூரில். ஸோ நீங்கள் கேட்டு பாருங்கள் ஹெச்ஆர்கிட்ட. அது மட்டும் இல்லாமல் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட், காஞ்சிபுரம், திருத்தணி, திருவள்ளூர், தாமரைப்பாக்கம், தச்சூர், வண்ணாகரம், வெஸ்ட் தாம்பரம், ஸ்ரீபெரும்புதூர், சிலவட்டம், திருக்கலக்குன்றம்னு வந்து பார்த்திங்கன்னா இத்தனை லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாப் வேகன்சிஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நிறைய ஜாப் லொக்கேஷன் சொல்லியிருக்காங்க. இப்போ பார்த்தா இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷனுக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுறதுனா அந்த ஹெச்ஆருக்கு வந்து நீங்கள் டைரெக்டாக காலும் பண்ணலாம். இந்த ஸ்க்ரீனில் காமிக்கிற இந்த நம்பருக்கு seven eight two five eight five one three one five இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி நம்ம சேனல் நேம் சொல்லி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அந்த ஜாபுடைய டிஸ்கிரிப்ஷன் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வைக்கலாம். அப்படி அவருடைய நம்பர் வந்து பார்த்திங்கன்னா பிஸியாகவோ இல்லை எடுக்க முடியாத மாதிரி இருந்தால் இந்த மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் வந்து உங்களுடைய ரிசியூம் வந்து அனுப்புங்க. நம்மளுடைய ரிசியூம் எப்படி ப்ராப்பரான மெத்தடில் நம்ம ஒரு மெயில் மூலியமாக ஒரு ஹெச்ஆருக்கு அனுப்புறதுன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோவை நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இன்கேஸ் அந்த நம்பர் பிஸியாக இருந்தால் நீங்கள் வந்து அந்த மெயிலுக்கு நீங்கள் அனுப்பிட்டு வெயிட் பண்ணி பாருங்கள். இன்கேஸ் அப்படியும் வரலன்னா நீங்கள் வந்து கால் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக எடுக்குவாங்க. பட் அந்த ஹெச்ஆர் வந்து சொல்லியிருக்காரு, அவங்க எப்போ கால் பண்ணாலும் நான் வந்து எடுப்பேன் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ அதையும் நோட் பண்ணிக்கோங்க. மெயில் ஐடி வந்து பார்த்திங்கன்னா Ramakrishnan dot R at T R R automotive dot com. இந்த மெயில் ஐடிக்கு வந்து உங்களுடைய ரிசியூம் அனுப்புங்க. இன்கேஸ் அந்த மொபைல் நம்பர் வந்து பிஸியாக இருந்ததுன்னா, சரிங்களா? அட் the same time எத்தனை பேர் வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் ஆனீங்கன்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோட கமெண்ட்டில் வந்து comment பண்ணுங்கள். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் நம்ம ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுக்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீனிங்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எத்தனை பேர் வந்து செலக்ட் ஆகிறீங்களோ அவங்க வந்து comment பண்ணுங்கள். இன்கேஸ் நீங்கள் வந்து ரிஜெக்ட் ஆனீங்கன்னா அதுக்கான ரீசனே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து comment பண்ணுங்கள். ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நான் வேறு ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுக்குறேன். ஸோ அப்போ வந்து உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ பார்த்த இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் comment பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.